புயல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கடற்கரை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போயிருந்தோம். ரொம்ப க்ளவுடாகவே இருந்துச்சு. ஆனால் கூலிங் கம்மியாக தான் இருந்துச்சு. கடல் அலை வந்து வழக்கத்தை விட ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அலை அந்த அளவுக்குலாம் இல்லை. ஒரு ஆற்றுல எப்படி அலை வருமோ அந்த அளவுக்கு தான் அலை இருந்துச்சு. பசங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
பாப்பாங்க நண்டா?
கரையில் நின்று விளையாடுறதுக்கு தோதாவே இருந்துச்சு. ஆனால் கிளைமேட் வந்து ஏதோ ஒரு பயங்கரத்துக்கு முன்னாடி ஒரு அமைதியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அமைதியாக இருந்துச்சு கடல்.
நண்டுக்கு இது வேணும், தண்ணி பாட்டிலு, தண்ணி நிறைய பெரிய பாட்டிலா வேணும். பாப்பா நண்டு பிடிக்க போதா? இங்க ஒரு ஏய், எங்க கொண்டு ஊத்த போறிய?
பசங்களும் அங்கே இருக்கிற நண்டு குழியில் தண்ணியை ஊற்றி நண்டு பிடிக்கலான்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோட தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி ஊற்றி பார்த்தாங்க.
இதுலையா? ம்,
ஆனால் நண்டுலாம் பிடிக்க முடியல. ஏன்னா தண்ணி நிறையா ஊற்றணும் நண்டு பிடிக்கிறதா இருந்தால்.
அது நிறைய தண்ணி ஊத்தணும், அப்பதான் நண்டு வரும்.
அந்த குழியை சுற்றி குழி தோண்டணும்.
ம்,
அவங்க அது பயந்தாங்க. அதுக்கெலாம் நானும் தோண்ட விடலை, ஏதாவது பூச்சி கீச்சி கடிச்சுண்டான்னு சொல்லியிருந்தேன்.
இங்க தண்ணிக்குள்ள அழகா ஓடுறான் கவின்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே விளாண்டாங்க பசங்க.
இங்கிலீஷ் ஹரி you
ரொம்ப ஆழத்துக்கும் போகக்கூடாது, கரையிலே தான் விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். திடீர்னு பார்த்தா அலை கொஞ்சம் பெருசாகவே வந்தது.
இங்கிலீஷ் கெட்டப்பா தமிழுக்கு ஏன் அதுல என்னன்னு தெரியல. டேய், கண்டதை எடுக்காத கையில. இங்கிட்டு வா கவின், தள்ளி. டேய், நோ, it's danger. Star ஃபிஷ்லாம் வரும்டா. அது நிறைய தண்ணி ஊத்தணும்டா, ஒரு குடம் தண்ணி ஊத்தணும்டா. ம் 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 ம்.
ஏப்பா, இந்த கடலை சுத்திட்டு வர்றதுக்கு ஒரு எத்தனை நாள் ஆகும்?
நல்லா ஜாலியா ஆடுறாங்களே.
ஒரு மாசம் ஆயிருங்களா?
ஆமா,
தான்
அது பாட்டில தூக்கி போட்டான்டா. பாப்பா டான்ஸ் போடு, ஒரு டான்ஸ்.
வித்தியாசமான
ம், என்ன சிப்பி இது? இது வந்து இந்த ஸ்லேட்டுக்கெல்லாம் தேப்பாடாது.
ஸ்லேட்டுக்கா?
ஆமா, எங்க காட்டு. ம்,
என்ன சிப்பிப்பா?
அது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு சிப்பி. ஏய், போட் வரும்டா இப்ப கரைக்கு.
ஆள் இருந்தானா
செப்பல் போச்சா?
அப்பா, அப்ப நீங்க
ஆ?
இங்கே இரு, எப்படி இருக்கு? இங்கே இரு.
எனக்கு அனுப்பிவிடு.
அப்புறம் வந்து ஸ்டார் ஃபிஷ் வந்து இப்போ கொஞ்சம் தான் இருக்கு. இப்போ நேமா ஸ்டார் ஃபிஷ்லாம் காணப்படுவது.
காணப்படவில்லையா? என்னடா காணப்படவில்லை? உட்காரு.
எத்தனை? 1, 2, 3, 4, 5, 6, 6 இருக்கு.
உட்கார்றா. என்னது? இங்க பாரு.
6 ஸ்டார் ஃபிஷ் எடுத்திருக்கேன்.
ம்.
உட்காரியா?
ஆஹா, வேணாம் வேணாம்.
இருக்கிற இடத்துக்கு போகலாம்.
ஏ, அங்க என்ன சீரிய?
ஏய், நீ மேல வா. நிக்கி. நீ காட்டு வந்து உள்ள போறீங்க.
என்ன டான்ஸ்ல?
நீ நிக்க வேண்டியதா. இங்க நிக்க வேண்டியது. எல்லாருக்கும் என்னென்ன ஸ்டெப் கீரை. நில்லு நில்லு. எதுக்குள்ள தண்ணிக்குள்ள போய் ஆடினாலும் சரி, எப்படி ஆடினாலும் சரி.
தண்ணி.
ஏய், உள்ள போய் ஆடுறியாடா? இங்கே நில்லு நீ. டேய், வா, மேல வா, போதும்.
ம். ஏன்டா அது கொடுக்க மாட்டேற பாப்பாக்கு? குடுறா. எவ்வளோ டார்க் ஸ்டார் ஃபிஷ் அள்ளிட்டு வரான்.
ரெண்டு ஸ்டார் ஃபிஷ் வந்துச்சுப்பா மொத்தம்.
சரி சரி.
நான் ஸ்டார் ஃபிஷ் காட்டினப்பா, அது கூட எனக்கு தரவே முடியும்.
ம், நிறைய ஸ்டார் ஃபிஷ்ஷாக அள்ளிட்டு இல்லடா.
எடுங்கடா எடுங்கடா.